الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء فأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. وعن عائشة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم إذا كان رأى المطر فقال رسول الله: اللهم صيبا نافعا، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதனை பூமியில் படைத்து மனிதன் வாழ்வதற்கு தேவையான வாழ்வாதாரத்தையும் அந்த பூமியின் மேற்பரப்பில் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். அதன் அடிப்படையிலே பருவநிலை மாற்றங்களை அல்லாஹ் தொடர்ந்து இந்த பூமியின் மேற்பரப்பில் செய்து கொண்டே இருக்கிறான். குளிர்காலமாய், மழைக்காலமாய், இலையுதிர்காலமாய், இப்படியாக பருவநிலை மாற்றங்களை மாற்றுவதன் மூலம் அல்லாஹ் தன் அத்தாட்சியை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறான். குர்ஆனினுடைய ஒரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுவதுண்டு: அல்லதீ ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷா, பூமியை உங்களுக்கு நாம் விரிப்பாக ஆக்கி தரவில்லையா? வஸ்ஸமாஅ பினாஆ, அந்த வானத்தை அவன் உங்களுக்கு கூரையாக முகடாக அவன் உங்களுக்கு அமைத்து தந்தானே. வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், அது மட்டுமின்றி வானத்திலிருந்து உங்களுக்கு அவன் தண்ணீரை இறக்கி வைத்தான். அல்லாஹ் அடுத்து பேசுகிறான், ஃபஅஹ்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி.
ரிஸ்கன் லக்கும், அந்த தண்ணீரின் மூலம் உங்களுக்கு விளைச்சலை அவன் பூமியிலிருந்து வெளியாக்கவில்லையா? அல்லாஹ் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வருகிறான். ஃபலா தஜஅலூ லில்லாஹி அந்தாதன் வ அன்தும் தஅலமூன், அல்லாஹ்வுக்கு இணையாக நீங்கள் யாரையும் ஆக்க வேண்டாம் என்று தொடர்ந்து அல்லாஹ் குர்ஆனினுடைய வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகிறான். இந்த வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுவதுண்டு, ஃபஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், வானத்திலிருந்து அவன் உங்களுக்கு மழையை பொழிவிக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தண்ணீரை பற்றி அல்லாஹ் பல்வேறு இடங்களில் பேசுவதுண்டு. தண்ணீர் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அருட்கொடை. பல இடங்களில் அல்லாஹ் தண்ணீரை பற்றி பேசுவான். அதுவும் குறிப்பாக வானத்திலிருந்து கொட்டக்கூடிய மழையை பற்றி நபியினுடைய வாழ்க்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதெல்லாம் மழை வந்ததோ, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, இதார் அல் அம்தர், ஒரு மழை பொழிவிக்குமேயானால் உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரக்கூடிய துஆவை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹும்ம ஜஅல்ஹு ஸய்யிபன் நாஃபிஆ, யா அல்லாஹ் இந்த மழையின் மூலம் எங்களுக்கு பயன் தரக்கூடிய மழையை நீ ஆக்கித்தா என்று துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். அப்ப அல்லாஹ் நமக்கு தண்ணீரை கொடுப்பது ஒரு விதத்தில் அருட்கொடையாக மாறுவதும் அல்லாஹ்வினுடைய சோதனைகளாக மாறுவதும் அல்லாஹ்வினுடைய கையில் இருக்கிறது. துஆக்களை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். பல்வேறு இடங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். ஒரு நேரத்திலே கடுமையான மழை பொழிந்து கொண்டிருக்கிறது, மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது. அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளிக்கிழமை மின்பரில் ஏறி ஹுத்துபா ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த மஸ்ஜிதில் சஜிதா செய்வதற்கும் இடம் இல்லாத அளவிற்கு தண்ணீரால் மூழ்கி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். அதே இடத்திலேயே மழை நிற்கிறது. பின்வரக்கூடிய துஆ, அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஆ, யா அல்லாஹ் எங்களுக்கு பயன் தரக்கூடிய மழையை நீ தா. எத்தனை இடங்களில் மழைகள் சோதனைகளாக மாறுகிறது. பல்வேறு கிராமங்களில் சிட்டிகளிலே மழைகள் பொழிந்து ஆஸ்பத்திரி உட்பட எல்லா இடத்திலேயும் தண்ணீரால் பெருக்கெடுத்து ஓடும் சோதனைகளை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். சில நேரங்களில் அல்லாஹ் மழையை சோதனைகளாக மாற்றுவதுண்டு. இதே மழையை வைத்து அல்லாஹ் வரலாற்றை நீங்கள் திருப்பி பாருங்கள். நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த கூட்டத்தை அல்லாஹ் மழையை கொண்டு அனுப்பி அளித்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தொடர்ந்து மக்களுக்கு அழைப்பை கொடுத்து கொண்டே இருந்தார்கள்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் பேசுவான். இன்னி தஅூது கௌமி லைலன் வ நஹாரா, இரவு பகலாக தொடர்ந்து மக்களின் பக்கம் அழைப்பை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார்கள். பலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா, இவர்கள் அழைப்பை கொடுக்க கொடுக்க அந்த மக்கள் நூஹ நபியை புறக்கணிக்க ஆரம்பித்தார்கள். அல்லாஹ்வின் சொல்லை ஏற்க மறுத்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வை பற்றி பேசுவார்களோ தங்களுடைய காதுகளில் விரல்களை வைத்து பொத்திக் கொள்ளுவார்கள். காரணம், சப்தம் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக. அது மட்டுமல்ல, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் செய்கினையாக சில விஷயங்கள் சொல்லியும் நம் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக தம் கண்களை மூடிக்கொள்ளுவார்கள். குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹ்வினுடைய சோதனை எப்படி வந்தது? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், நூஹே, நீங்கள் கப்பல் ஒன்றை கட்டுங்கள். தண்ணீர் வருவதற்கு கற்பனை கூட தெரியாத இடத்திலே, தண்ணீர் இருக்குமா என்று சொல்லக்கூட முடியாத அந்த இக்கட்டான பாலைவனத்தில் அல்லாஹ்வினுடைய கட்டளை நூஹ் நபியை கப்பலை கட்ட வேண்டும் என்று. எப்பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை கட்ட ஆரம்பித்தார்களோ, காஃபிர்களும் இறை மறுப்பாளர்களும் எள்ளி நகையாட ஆரம்பித்தார்கள், சிரிப்பு சிரித்தார்கள், கேவலமாக பார்த்தார்கள். இவரை ஒரு மடையராகத்தானே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம், தண்ணீருக்கு சாத்தியம் இல்லாத இடத்தில் இவர் ஒரு கப்பல் ஒன்றை கட்டுகிறார், அது எப்பொழுது தண்ணீர் வந்து இந்த கப்பல் எப்படி மிதந்து செல்லுவது என்று அந்த மக்கள் நூஹ் நபியை எள்ளி நகையாடினார்கள், கேவலமாக பார்த்தார்கள். அதற்கு அடுத்த அல்லாஹ்வினுடைய கட்டளை, وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء من الماء وقضي الأمر. அல்லாஹ் பூமியோடு நாம் பேசுகிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பூமிக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான், பூமியே உனது உடலிலிருந்து தண்ணீரை நீ வெளியாக்கி விடு. அது மட்டுமல்ல, வானமே உன் மலையை நீ கொட்ட ஆரம்பித்து விடு. விரிவுரையாளர்கள் இந்த வசனத்தினுடைய விரிவுரையில் எழுதி காட்டுகிறார்கள், அல்லாஹ்வினுடைய கட்டளை வந்ததுதான் தாமதம், அடுத்த நொடியே நெருப்புக்குள் இருந்து அடுப்புகளிலிருந்து தண்ணீர் கொப்பளிக்க ஆரம்பித்தது. எந்த இடத்தில் தண்ணீர் வருவதற்கு சாத்தியமற்றதாக இருந்ததோ அந்த இடத்திலிருந்து தண்ணீரை அல்லாஹ் வரவழைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே. யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ்வின் கட்டளையின்படி செயல்படுகிறது நீர், மழை. இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள், அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஆ, யா அல்லாஹ் எங்களுக்கு பயன் தரக்கூடிய மழையை நீ ஆக்கி விடுவாயாக, பயன் தரக்கூடிய மழையை ஆக்கி விடுவாயாக. மழை பொழிவதற்காக வேண்டி எப்பொழுதெல்லாம் மேகங்கள் கூடி நிற்குமோ, எப்பொழுதெல்லாம் இரு மேகங்கள் வந்து சூழ்ந்து நிற்குமோ, பெருமானாரினுடைய முகம் மாற ஆரம்பித்து விடும். சஹாபாக்கள் எல்லாம் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், மழை பொழிவது என்பது சந்தோஷமான செய்திதானே, அதற்காக வேண்டி எதற்காக வேண்டி உங்களுடைய முகம் மாறுகிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இதே போன்றுதான் கௌமு நூஹ், கௌமு லூத் இது போன்ற கூட்டங்கள் வந்தது.
அல்லாஹ்வினுடைய வேதனை வர ஆரம்பித்தது. இந்த கூட்டங்கள் எல்லாம் நினைத்தது, இந்த மேகங்கள் வெறும் எங்களுக்கு மழையை மாத்திரம்தானே பொழிவிக்கும் என்ற சந்தோஷத்தில் துள்ளி குதித்தார்கள். அல்லாஹ் அந்த மேகத்தினுடைய கொடூரமான காற்றை கொண்டும் மழையை கொண்டும் அந்த கூட்டத்தை அழித்தான். அது ஒன்று, அதோ என்னுடைய முஹம்மதுடைய உம்மத்தை அல்லாஹ் அழித்துவிடக் கூடாதே என்பதற்காக வேண்டி நான் துஆவில் இருக்கிறேன் என்று சொல்லி காட்டுகிறார்களே. யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் இது போன்ற மலையோடு பேசும் வளமையை அல்லாஹ் வைத்திருக்கிறான். மலையோடு பேசும் வளமையை அல்லாஹ் வைத்திருக்கிறான். மலையை தன் கண்ட்ரோலில் அல்லாஹ் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஹுவல்லதி அர்ஸல ரீஹ பஷரன். அல்லாஹ் இன்னொரு இடத்தில் இப்படி சொல்லுகிறான், அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமரா. வானத்திலிருந்து தண்ணீரை நீங்கள் இறக்குகிறீர்களா அல்லது நாம் இறக்குகிறோமா என்று அல்லாஹ் பேசுகிறான். நீங்கள் இறக்குகிறீர்களா அல்லது நாம் இறக்குகிறோமா? வானத்திலிருந்து தண்ணீரை நாம் இறக்காமல் அப்படியே பிடித்து வைத்துக் கொண்டால் அதை உங்களால் கொண்டு வர முடியுமா என்று அல்லாஹ் பேசுகிறான். வனஸ்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் முபாரக்கன். அல்லாஹ் வானத்திலிருந்து உங்களுக்கு பரிசுத்தமான மழையை அவன் உங்களுக்கு தரவில்லையா? ஃபஅம்பத்னா பிஹி ஜன்னாத்தின், அதன் மூலமாக உங்களுக்கு அல்லாஹ் விளைச்சலை அதிகமாக்கி தரவில்லையா என்பதாக அல்லாஹ் தொடர்ந்து மலையை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மலையை பற்றி பல்வேறு இடங்கள். அப்ப குறிப்பாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த தண்ணீர் என்பது நமக்கு அருட்கொடையாக மாறுவதும் நமக்கு வந்து சோதனைகளாக மாறுவதும் அல்லாஹ்வினுடைய கையில் இருக்கிறது, எனது கண்ட்ரோலில் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறார். முதல் கட்டமாக இந்த தண்ணீரில் இருந்து நாம் கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை இதுதான். தஃபக்கரு ஃபீ ஹல்கில்லா. வானத்திலிருந்து அல்லாஹ் தொடர்ந்து மழையை பொழிய வைத்துக் கொண்டே இருக்கிறான். இதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய முதலாவது அத்தாட்சியை சிந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இயற்கை சீற்றங்கள், காற்று, நெருப்பு, மழை, இது போன்ற படைப்பினங்களை மூலமாக அல்லாஹ்வை சிந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறார். ஒரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுவதுண்டு, இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த் வக்திலாஃபில் லைல் வன்னஹார் வல் ஃபுல்கில்லதி தஜ்ரி ஃபில் பஹர். நிச்சயமாக இரவு பகல் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது, இதை நீங்கள் சிந்திக்கவில்லையா? வல் ஃபுல்கில்லதி தஜ்ரி ஃபில் பஹர், மாலை வானத்திலிருந்து மழையை தொடர்ந்து அல்லாஹ் இறக்குகிறான். பெரும் பெரும் கடல்கள், அதன் மூலமாக கப்பல்களை அல்லாஹ் மிதக்கச் செய்கிறானே, இதன் மூலமாக நீங்கள் சிந்திக்கவில்லையா? தொடர்ந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன் பக்கம் சிந்தனை தூண்டுவதைக் கொண்டு தொடர்ந்து அல்லாஹ் மனிதனுக்கு ஏவிக்கொண்டே இருக்கிறான். அறிவியலார் சொல்லுவாங்க, வானத்திலிருந்து தொட்டக்கூடிய ஒவ்வொரு சொட்டும் வானத்திலிருந்து பூமியை வந்து அடையும் வரைக்கும் ஒவ்வொரு மழை துளியும் ஒரு துளி இன்னொரு துளியோடு சேருவதில்லை.
பூமியை எப்பொழுது வந்து அடைகிறதோ தண்ணீராக மாறுகிறது. எந்தெந்த துளி மழை துளி எங்கு விழ வேண்டும் என்பதை அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அந்தந்த இடத்தில் போய் சேருகிறது. எந்தெந்த இடங்களில் நல் அமல்கள் அதிகமாக நடக்கிறதோ அந்த இடத்தில் அல்லாஹ் மழையை நிஅமத்தாக அருட்கொடையாக அல்லாஹ் தருகிறான். விளைச்சலில் வியாபாரங்களில் பெரும் பரக்கத்தை அந்த பகுதிக்கு அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். தான தர்மங்கள் சதக்காக்கள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அல்லாஹ் மழையை அருட்கொடையாக தந்து விடுகிறான். புகாரியில் வந்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒரு விவசாயி ஒருவர் இருந்தார். வயலில் நின்று கொண்டிருக்கிறார். வானத்திலிருந்து சப்தம் வருகிறது, இன்னாருடைய நிலத்திற்கு செல், மேகத்திற்கு கட்டளை, இந்த இடத்திற்கு போய் அவருடைய வயலில் நீ மழை பொழிவி என்று சப்தம் இடுகிறது. வேகமாக அங்கிருந்து அந்த மேகங்கள், கரு மேகங்கள் குறிப்பிட்ட ஒரு இடத்திற்கு சென்று அந்த இடத்தில் மழையாக கொட்டுகிறது. அந்த இடத்திற்கு சொந்தக்காரரை பார்க்க வேண்டும் என்று இவருக்கு ஆசை. குறிப்பிட்ட நபரின் பெயரை குறிப்பிட்டு அவரை பார்த்து வேகமாக சந்தித்து கேட்கிறார், வானத்திலிருந்து ஒரு சப்தம், அசரீரி ஒன்றை கேட்டேன், அந்த சப்தத்தில் உங்கள் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. நேராக அந்த கருமேகங்கள் உங்களுடைய வயல் பரப்பில் வந்து மழை பொழிவித்ததை என் கண்ணால் பார்த்தேன். அப்படி என்ன நல் அமல்கள் செய்கிறீர்கள்? உடனே அவர் சொன்னார், வயலுக்கு சொந்தக்காரர் சொன்னார், நான் வேறு ஒன்றும் செய்வதில்லை, எனக்கு வரக்கூடிய விளைச்சலில் நெல் தானிய வகைகளில் மூன்று பகுதிகளாக பிரித்துக் கொள்கிறேன். ஒரு பகுதியை குடும்பத்திற்கும், இன்னொரு பகுதியை எனது மறு வருமானத்திற்கும், இன்னொரு பகுதியை நான் ஏழைகளுக்காக வேண்டியும் பிரித்து வைத்து வருகிறேன். இப்படியாக நான் எப்பொழுது ஏழைகளுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறேனோ எனக்கு வளர்ச்சியை தரக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் தன் கண்ட்ரோலில் தன் கைவசம் வைத்திருக்கிறான். எனவே நான் நிம்மதியோடு இருக்கிறேன் என்று சொல்லி காட்டுகிறாரே. இர்ஹமூ ஃபில் அர்த், நீங்கள் பூமியில் உள்ளோர்களின் மீது இரக்கம் காட்டினால் வானத்தில் உள்ளோர்கள் உங்களின் மீது இரக்கம் காட்டுவார்கள் என்ற ஹதீஸை மேற்கோள் காட்டி இந்த ஹதீஸின் மூலமாக விளங்குவது இதுதான். நாம் நம்முடைய பொருளாதாரத்தில் அதிகமாக விளைச்சல் தான தர்மங்கள் சதக்காக்களை மேற்கொள்ளும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தம் பொருளாதாரத்தில் பன்மடங்காக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் தன் கைவசம் வைத்திருக்கிறேன் என்கிறார். இப்ப யோசித்து பார்க்கிறோம், மலையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சில குறிப்பிட்ட அடியார்களுக்கு நிஅமத்தாக அருட்கொடையாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கியிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அஃலலு ஸதகா அல் மா, சதக்காக்களில் தான தர்மங்களிலேயே மிகச் சிறந்தது தண்ணீரை ஒருவருக்கு தண்ணீர் புகட்டுவது என்பதாக சொல்லி காட்டுவார்களே. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு தண்ணீரின் மூலமாக மிக பெரும் அருட்கொடைகளை நிஅமத்துக்களை செய்கிறான். அப்ப இந்த ஹதீஸின் மூலமாக நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது, இதுதான் தண்ணீர் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருட்கொடையாக மாறுகிறது. சில நேரங்கள் தண்ணீர் என்பது ஆபத்தாகவும் அல்லாஹ் மாற்றி விடுகிறான்.
எத்தனை நபர்கள், எத்தனை இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட பல்வேறு இடங்கள் இன்றைக்கு மழை நீர்களால் நிரப்பப்பட்டு பல்வேறு பள்ளங்களில் நிரம்பி இருக்கிறது. இன்றைக்கு சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கையும் பாதிப்பில் இருக்கிறது. யோசித்து பார்க்கிறோம். மிக முக்கியமாக இந்த மழைக்காலங்களில், பருவ காலங்களில் நாம் இந்த மழையினின் மூலமாக கிடைக்கக்கூடிய இரண்டாவது படிப்பினை இதுதான், அல் இஸ்ராஃப். வீண் விரயம் செய்வதை அல்லாஹ் வெறுக்கிறான். எந்த இடத்தில் தண்ணீர் சிக்கனமின்றி வீண் விரயங்கள் செய்யப்படுகிறதோ அந்த இடத்தில் அல்லாஹ் பின்வரக்கூடிய காலத்தில் தண்ணீரின் தட்டுப்பாட்டை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். தண்ணீரின் தட்டுப்பாடு. யா பனி ஆதம், குர்ஆனில் அல்லாஹ் ஒரு இடத்தில் இப்படி சொல்லுகிறான், ஹுது ஜீனத்தக்கும், நீங்கள் அலங்காரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், ஐந்த குல்லி மஸ்ஜிதின், எல்லா இடங்களிலேயும் மஸ்ஜிதுகளிலேயும் நீங்கள் பெரும் அலங்காரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அடுத்து சொல்லுவான், குலு வஷ்ரபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், வலா துஸ்ரிஃபு, ஆனால் வீண் விரயம் மாத்திரம் நீங்கள் செய்யாதீர்கள். வீண் விரயத்தை அல்லாஹ் வெறுக்கிறேன் என்கிறான். காரணம், இன்னல் முபத்திரீன் கான இஹ்வானு ஷயாத்தீன், வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானினுடைய சகோதரர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இந்த மலையின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை அதமுல் இஸ்ராஃப், அவர் வீண் விரயம் செய்வதை நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். தஃபக்கரு ஃபீ ஹல்கில்லா, இன்றைக்கு பல்வேறு நாடுகள் உணவுகளை வீண் விரயம் செய்கிறது. தான் சாப்பிடுவதற்கு ஒரு ரொட்டி துண்டேனும் கிடைத்தால் போதும் என்று பல்வேறு நாடுகள் இருக்க, இன்னும் சில நாடுகள் தான் சாப்பிட்டு இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய பல டன் கணக்கான விஷயங்களை, உணவுப் பொருட்களை கடல்களில் கொண்டு கொட்டுகிறது. யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மடியான், ஒரு அடியான் நாளை மறுமையில் எப்படிப்பட்ட வீண் விரயத்திற்கும் கேள்வி கணக்கு செய்வான் கேட்கப்படுவான் தெரியுமா? அவன் ஒரு நடு ஆற்றில் நின்றாலும், நடு ஆற்றில் நின்று அவன் ஒழு செய்தாலும், அப்பொழுது செய்யப்பட்ட ஒழுவினுடைய தண்ணீரின் அளவை அவன் வீண் விரயம் செய்தால், இதை பற்றியும் நாளை மறுமையில் அந்த அடியானை பற்றி விசாரிக்கப்படும் என்று சொல்லி காட்டுகிறார்களே. இப்ப வீண் விரயம் என்பதை அல்லாஹ் வெறுக்கிறான், ஷைத்தான் பிரியப்படுகிறான். எந்தெந்த பொருள் எந்தெந்த இடங்களில் பயன்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறானே. அப்ப இது போன்ற மழை காலங்களிலே நாம் வீண் விரயம் செய்வதை தவிர்ந்து கொண்டு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான சிக்கனமான வழிகளில் நாம் நம்முடைய அமல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் பல்வேறு இடங்களில் சொல்லி காட்டுவதுண்டு, இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். நாளை மறுமையில் ஒவ்வொரு மனிதர்களுடைய நல் அமல்களும் கையில் கொடுக்கப்படும். ஒவ்வொரு மனிதர்களுடைய நல்ல அமல்களும் தீய அமல்களும் கையில் கொடுக்கப்படும்.
அந்த அமல்களில் அவன் குறிப்பிட்ட எந்தெந்த பாவங்கள் செய்தான், எந்தெந்த பொருட்களில் வீண் விரயம் செய்தான் என்பதை அல்லாஹ் கோடிட்டு காட்டுவான். அந்த பட்டோலைகளை பார்த்து அந்த மனிதன் சொல்லுவான், மாலி ஹாதல் கிதாப், இது என்ன கை சேதம், இது என்ன ஒரு பட்டோலை, லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா, நான் செய்த சிறிய பெரிய எந்த ஒரு விஷயத்தையும் விடாமல் எழுதப்பட்டிருக்கிறதே என்று மனிதன் புலம்புவதை அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத்தை சரிவர பயன்படுத்தப்படும் பொழுது அது மனித அல்லாஹ்வுக்கு செய்த நன்றியாகவும் மாறுகிறது. ஒவ்வொரு உறுப்பையும் அல்லாஹ் அதற்கேற்றாற்போல் பயன்படுத்துவதை அல்லாஹ் அந்த உறுப்புக்கு செய்த கடமையாகவே பார்க்கிறான். கண் இருக்கிறது, காது இருக்கிறது, இது போன்ற உடல் உறுப்புகளை குறிப்பிட்ட அந்த நேரத்திற்காக, அந்த பொருளுக்காக, அந்த வேலைக்காக பயன்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறார். இப்ப யோசித்து பார்க்கிறோம், இந்த மழையின் மூலமாக நாம் கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை இதுதான். வீண் விரயம் செய்வதை அல்லாஹ் வெறுக்கிறான், தவிர்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, இந்த மழையின் மூலமாக கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை, பல்வேறு இடங்களில் மலைகள் தண்ணீரின் மூலமாக ஆபத்துக்களும் இருக்கிறது, தண்ணீரின் மூலமாக சில தேவைகளும் இருக்கிறது. தண்ணீரை தேவைக்காக வேண்டி மாத்திரம் பயன்படுத்துவதை அல்லாஹ் விரும்புகிறான். இதனால தான் தண்ணீருக்காக வேண்டி மாத்திரம் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றவர்களும் உண்டு. புகாரியில் வந்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஒரு விபச்சாரி வாழ்நாள் முழுவதும் விபச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தால், காட்டு ஓரமாக வந்து கொண்டிருந்தால், ஒரு நாய் ஒன்று தாகத்தால் தன் நாக்கை கீழே இழுத்து தேய்த்து கொண்டிருப்பதை பார்த்து புரிந்து கொண்டால், இந்த நாய் தாகத்தில் இருக்கிறது, கடுமையான தாகத்தில் இருக்கிறது, தன் கால் உரையை எடுத்து அந்த நாய்க்கு தண்ணீரை புகட்டினால் அல்லாஹ் இந்த செயலை பொருந்தி கொண்டான். அல்லாஹ் இந்த செயலை பொருந்தி கொண்டான். உடனே தன் வாழ்நாள் முழுவதும் செய்த பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து உடனே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தை தந்து விடுகிறானே. பல்வேறு இடங்களில் அல்லாஹ் இதை எதிர்பார்ப்பதுண்டு. அல இந்த வன்னி அப்தி பி, எனது அடியான் என்னை எப்படி எண்ணுகிறானோ அதே போன்று அந்த அடியானிடத்திலேயும் நான் நடந்து கொள்கிறேன் என்கிறான். அல்லாஹ் ரஹீமாக இருக்கிறான், ரஹ்மானாக இருக்கிறான், அனைத்தையும் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்விற்கும் அடியார்களுக்கும் வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒரு அடியான் ஒரு தடவை மன்னிப்பான், இரண்டாவது தடவை அவன் இப்படித்தான் என்று முத்திரையிட்டு விடுவான். ஆனால் அல்லாஹ் அப்படியல்ல. அல்லாஹ் எத்தனை முறை மன்னிப்பதற்கும் தயாராக இருக்கிறான்.
எத்தனை முறை மன்னிப்பதற்கும் அல்லாஹ் தயாராக இருக்கிறார். ஒரு அடியான் உள்ளத்தால் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்கு முயற்சி செய்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், அடியான் நெருங்கி வரும் பொழுது நான் ஓடோடி வருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இந்த தண்ணீர் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்றாவது படிப்பினை குர்பத்துல்லாஹ், அல்லாஹ்வினுடைய நெருக்கம். இந்த தண்ணீரை சரிவர செலவழிக்கப்படும் பொழுது அல்லாஹ்வினுடைய நெருக்கம் அங்கு உண்டாகிறது. ஏழை எளிய மக்களுக்கு தண்ணீர் புகட்ட வேண்டும். இல்லாதவர்களுக்கு, அதாவது தண்ணீர் தாகத்தில் இருப்பவர்களுக்கு தண்ணீரை சரிவர கொடுக்கப்படும் பொழுது அல்லாஹ்வினுடைய நெருக்கம் உண்டாகிறது. இதனால தான் சஹாபாக்கள் பல்வேறு நாட்கள்ல பல்வேறு சமயங்களில் எப்படியாவது இந்த தண்ணீரை கொண்டு அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை உண்டாக்கி கொள்வதற்கு முயற்சி செய்து கொண்டே இருந்தார்களா. உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு பிஅரே மஊனா என்றும் சொல்லக்கூடிய ஒரு கேணி யூதனுக்கு சொந்தமாயிருந்தது. இந்த கேணியை யார் விலை கொடுத்து வாங்குவது என்று சஹாபாக்களிடத்தில் பெருமானார் கேட்க உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த மதீனா மாநகரத்தில் இருக்கக்கூடிய மிதுரமான தண்ணீரினுடைய கேணியை நான் விலை கொடுத்து வாங்குவதற்கு தயாராக இருக்கிறேன். உடனே அந்த யூதனிடத்தில் ஒரு பெரிய தொகையை கொடுத்து உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு கேணியை வாங்குகிறார்கள். விலைக்கு வாங்கி உடனே அந்த மக்களுக்கு வக்ஃபு செய்து விடுகிறார்களேயானால் பெருமானாருடைய பல்வேறு இடங்களில் துஆவும் இதுதான், சகாக்கல்லாஹு சகாக்கல் ஃபில் ஜன்னா. எப்படி உலகத்தில் இருப்பவர்களுக்கு தண்ணீரை நீ புகட்டினாயோ அதுபோன்று நாளை சொர்க்கத்தினுடைய தண்ணீரை அல்லாஹ் உனக்கு புகட்டுவான் என்று சொன்னார்களே. தண்ணீரின் மூலமாக அல்லாஹ்வினுடைய குர்பத் நெருக்கத்தையும் நாளை மறுமையில் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உலகத்தில் வாழும் காலத்தில் ரசூலுல்லாஹ்வினுடைய சுன்னாவை பின்பற்றுபவர்களுக்கு நாளை மறுமையில் பெருமானார் ஹவுலுல் கௌசர் என்னும் நீர் தடாகத்தில் தண்ணீருக்கு எடுத்து காத்து கொண்டிருப்பார்கள். யார் யாரெல்லாம் ஹவுலுல் கௌசர் என்னும் நீர் தடாகத்தில் தண்ணீரை அருந்துவார்களோ அதன் மூலமாக அவர் சொர்க்கவாதி என்பதை தான் விளங்கிக் கொள்வார் என்ற ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். இப்ப மலைகள், இது போன்ற பருவ காலங்களும் தொடர் மலைகளும் நமக்கு தரக்கூடிய மிக முக்கியமான மூன்றாவது படிப்பினை, இந்த தண்ணீரை கொண்டு அல்லாஹ்விடத்தில் பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தண்ணீரின் மூலமாக கிடைக்கக்கூடிய நான்காவது படிப்பினை இதுதான், அதிகமாக துஆக்களில் ஈடுபட்டு கொண்டே இருப்பது. யா அல்லாஹ், இந்த தண்ணீரை கொண்டு எங்களுக்கு சோதனைகளாக ஆக்கிவிடாதே. காரணம் என்ன? தண்ணீரை பொறுத்தமட்டிலும் அது தன் வேலையை செய்து கொண்டே இருக்கும். மேடான பகுதியிலிருந்து இறக்கமான பள்ளமான பகுதியை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பதுதான் அதன் வேலை.
அல்லாஹ்விடத்தினுடைய தொடர் துவாக்களின் மூலமாக நாம் இந்த தண்ணீரிலிருந்து வரக்கூடிய ஆபத்துக்களை விட்டும் நாம் பாதுகாப்பை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட எல்லா விதமான நான்கு படிப்பினைகளையும் தன் வாழ்க்கையில் எடுத்து அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாய் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.